ராம் ராம். முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? எப்படின்னா, பெரிய ஒரு கெட்ட காரியம் ஒன்று நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நல்ல ஒரு சின்ன விஷயத்த செஞ்சு அந்த கெட்ட விஷயத்த மறைக்கக்கூடிய ஒரு திறமை, திறமைசாலிகளை தான் வந்து அவர் வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஷார்ட் ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார், ரொம்ப பணக்காரர். அவர்கிட்ட நிறைய காடு கழனி தோட்டம் எல்லாமே இருக்கு. ஆனால் சரியான கஞ்சன். அவர் என்ன பண்றாருன்னா, யாருக்கு எதுவும் கொடுக்க மாட்டாரு. எங்கே இருந்தாலும் ஏதோ கிடைச்சுன்னா அப்படியே வாங்கிப்பாரு, எடுத்துக்குவாரு. அந்த மாதிரி பக்கத்துல அவரோட வீட்டு பக்கத்துல ஒரு விவசாயி இருந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழ்மையான விவசாயி. விவசாயம் செய்து பூசணிக்காய் செடி வளர்த்தினாரு. அவர் பூசணி வியாபாரம் பண்ணக்கூடியவர். அவரோட தோட்டத்துல அவர் தெரியாம ஒரு பூசணிக்காய பறிச்சுட்டு வந்து நல்லா குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டு இதாக இருக்கிறத அந்த ஏழை விவசாயி கண்டுபிடிச்சிட்டார். பக்கத்துல இருக்கிற செல்வந்தர் தான் இந்த தோட்டத்துல இருக்கிற பூசணிக்காயை திருடிட்டாரு கண்டுபிடிச்சு. அப்ப அவர் யாரு என்ன கேட்டாரோ, இந்த பூசணிக்காய் திருடினவங்க, பூசணிக்காய் திருடின வீடு, பூசணிக்காய் திருடின வீட்டு பக்கத்து வீடு, இப்படியே சொல்லி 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 அந்த கிராமம், அந்த ஏரியா பூரா இவருடைய பேர் வந்து செல்வந்தர்னு இருந்த பணக்காரன் பேர் இருந்தது போய் பூசணிக்காய் திருடினவருடைய வீடு அப்படிங்கிற மாதிரி பேர் மாறிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவருடைய பையன், பேரன் அவங்க எல்லாருமே பூசணிக்காய் திருடின வீடுங்கிறது தான் தாத்தாவை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க, அப்பாவை பற்றி. எல்லாருமே வந்து இது ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இந்த பேர் எப்படி மாத்துறது, ஏன் தாத்தா இப்படி பண்ணாருன்னு சொல்லி பேரன் ரொம்ப வருத்தப்படுவான். அப்போ பேரன் வளர்ந்து பெருசாகி கல்யாணம் ஆகி அவனுக்கு குழந்தை பிறக்குது, கொள்ளு பேரன். இந்த கொள்ளு பேரன் வந்து நல்லா வெளிநாட்டுல எல்லாம் போய் படிச்சு வரும்பொழுது இந்த பேரை மாத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப திங்க் பண்ணி ஒரு பக்கத்துல ஒரு சாமியார் வருவார், அவர்கிட்ட போய் கேட்பான். இப்போ அவர் சொல்லுவார், வெறும் பத்தே நாள் நல்லா சாப்பாடு நல்லா சமைச்சு பத்து பேருக்கு கொடு, உன்னுடைய பேரு, உங்க வீட்டு பேரு, உங்க தாத்தா பண்ணின தப்பு அதுல மறைச்சிடலாம். ஓகே, என்ன பண்ணலாம்னு சொல்லி வீட்டுக்கு வந்து டெய்லி ஒரு பத்து பேருக்கு நல்லா சமைச்சு வாங்க சாப்பிடலாம் வாங்க சாப்பிடலாம்னு கூப்பிட்டு கூப்பிட்டு விருந்து வைப்பார். இந்த விருந்து வச்சுட்டே இருக்கும் பொழுது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு முதல்ல இவருடைய வீடு எங்க, அட்ரஸ் எங்க கேட்டா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பூசணிக்காய் திருடினாங்கல்ல அவங்களுக்கு அடுத்த ஸ்ட்ரீட்ல நேரா இருக்குது அந்த வீடு, பூசணிக்காய் திருடினவனோட இடது பக்கம் இருக்குது, பூசணிக்காய் திருடின வீட்டினுடைய முன்பக்கம் இருக்குது. இப்படியே இவருடைய டார்கெட் பண்ணி இவருடைய பேரை சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ சாப்பாடு போடுறாங்கல்ல, அன்னதானம் போடுறாங்கல்ல, அவங்களுக்கு பக்கத்து வீடு, அன்னதானம் போட்டவங்களுக்கு பின்னாடி வீடு, அன்னதானம் போட்டவங்களுக்கு முன்னாடி வீடு, இப்படி சொல்லி சொல்லி இவரோட பேரு கொள்ளு பேரன் ஃபேமஸ் ஆக்கி விட்டான்.
அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கெட்ட காரியம் செய்யும் பொழுது அதை நல்லதாக மாத்துறதுக்கு ஒரு சின்ன நல்ல காரியம் பண்ணினா முடியும் அப்படின்னு சொல்லி கொள்ளு பேரன் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு குருஜியை வணங்கி அன்னையிலேருந்து அந்த வீட்டு பேரு அன்னதானம் கொடுக்குற வீடு, சாப்பாடு போடுற வீடுன்னு மாற்றி விட்டான் அந்த பேர். இப்படிதான் இந்த உலகத்துல எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்குது. Okay, bye, Ram Ram.